வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கட்டாய கல்வி உரிமை சட்டம் என்பது வேறு, புதிய கல்விக் கொள்கை என்பது வேறு என்பதை சரியாக புரிந்து கொள்ளாத ஒன்றிய அரசு தமிழக மாணவ மாணவிகளின் கல்வி நிதியை ஒதுக்கித் தராத ஒன்றிய அரசு கண்ணிருந்தும் குருடனாகவும் காதிருந்தும் செவிடனாகவும் கபட நாடகமாடுகிறதா ஒன்றிய அரசு? உயர்நீதிமன்றம் ஒன்றிய அரசுக்கு கொட்டு வைத்தும் வலிக்காததை போல் நடிக்கிறதா ஒன்றிய அரசு? 2152 கோடி கல்வி நிதியை ஒதுக்காத ஒன்றிய அரசுக்கு தமிழக மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் கடும் எதிர்ப்பு. கட்டாய கல்வி நிதிக்காக உயர்நீதிமன்றம் வரை சென்று வெற்றி பெற்ற மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம். கடலில் போட்ட கல்லாக படுத்து உறங்கும் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சர். ஒன்றிய அரசை வலியுறுத்த தவறிய கூன் விழுந்த தமிழக அரசியல் கட்சிகள். எதற்கெடுத்தாலும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்யும் தமிழக அரசியல் கட்சிகள் கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கு உயிர் கொடுக்க மறுக்கும் மர்மம் என்ன? நீட் தேர்வை கையில் எடுத்து போராடிய தமிழக திராவிட கட்சிகள் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை காற்றில் பறக்க விட்டுவிட்டதா? தமிழ்நாடு அரசு செய்ய வேண்டிய வேலையை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை கையில் எடுத்து உயர்நீதிமன்றம் வரை சென்று வெற்றி பெற்றுக் கொடுத்துள்ளதை ஊரல் போட்டுவிட்டதா திராவிட மாடல் அரசு? கோவை மாவட்டம் கோவை பாலக்காடு பைபாஸ் ரோடு கற்பகம் கல்லூரி நெடுஞ்சாலை சந்திப்பு அருகில் கோவையிலிருந்து கேரளாவை நோக்கி சாலை மார்க்கமாக சென்ற ஒன்றிய அரசின் கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை சந்தித்து முற்றுகையிட காத்திருப்பு போராட்டம் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஈஸ்வரன் தலைமையில் நடைபெற்றது. தமிழக மாணவ மாணவிகளின் கல்வி நிதிக்காக பல போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் செய்து வரும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரை சந்தித்து மேல்முறையீடு செய்ய காத்திருந்த மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் ஈஸ்வரன் உள்ளிட்ட நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் டிஎஸ்பி சிவக்குமார் தலைமையில் வந்த காவல்துறையினர் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் ஒட்டுமொத்த பேரையும் குண்டுக்கட்டாக தூக்கி சென்று கைது செய்தது பாலக்காடு பைபாஸ் சாலையில் பெரும் பதற்றத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது.
தமிழக மாணவ மாணவிகளின் நலனுக்காகவும் கல்விக்காகவும் போராடும் எந்த ஒரு அரசியல் கலப்படமும் இல்லாத மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினரை மட்டுமல்ல, தமிழக மாணவ மாணவிகளின் குரல் வளையை நெரிக்கும் நிகழ்வாகவே இது பார்க்கப்படுகிறது. பரபரப்பான சூழ்நிலையில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு சிறப்பு பேட்டியளித்தார். MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.
மத்திய அரசு தமிழ்நாட்டில் ஏழை குழந்தைகளுக்கு தர வேண்டிய நிதி 2100 கோடி ரூபாயை கடந்த 2 ஆண்டுகளாக தரவில்லை. அதன் காரணமாக இந்த ஆண்டு கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கான சேர்க்கையை தமிழ்நாடு அரசு நிறுத்திவிட்டது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் 1.5 லட்சம் ஏழை குழந்தைகள் பள்ளிகளில் சேர முடியாமல் வீட்டிலே இருக்கிறார்கள். இந்த கல்வி பறிபோனதற்கு மத்திய அரசு முக்கிய காரணம். ஏழை குழந்தைகளுக்கான கல்விக்கான பணத்தை முடக்கிவிட்டு இன்றைக்கு கோவையில் இந்தியாவினுடைய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்திருக்கிறார். அவரை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய ஏழை குழந்தைகளுக்கான பணத்தை நிறுத்திவிட்டு லட்சக்கணக்கான குழந்தைகளினுடைய கல்வியை நாசமாக்கிவிட்டு தமிழ்நாட்டின் கோவைக்கு வருகின்ற பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றேன். எதுக்கு நீங்க வர்றீங்க தமிழ்நாட்டுக்கு? 8 லட்சம் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன் பணம் தரல? நாங்க நீதிமன்றத்துக்கு போனோம், வழக்கு போட்டோம். நீதிமன்றம் சொல்லிருச்சு மத்திய அரசாங்கம் செய்வது தவறு என்று. மத்திய அரசாங்கம் ஒரு தவறு இழைத்திருக்கிறது. கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கான பணத்தை தராமல் நிறுத்தி வைத்துவிட்டு புதிய கல்விக் கொள்கையை அமுல்படுத்தினால் அதற்கு ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டால் மட்டும் பணம் தருவேன் என்று தர்மேந்திர பிரதான் கூறினார். ஆனால் தர்மேந்திர பிரதான் கூறியது சட்டத்திற்கு எதிரானது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. நீதிமன்றம் தீர்ப்பளித்து 40 நாட்களுக்கு மேலாகியும் தர்மேந்திர பிரதான் இதுவரை அதில் எந்த பதிலும் தெரிவிக்கவில்லை. நான் கேட்கிறேன், நரேந்திர மோடி அவர்களே, தர்மேந்திர பிரதான் அவர்களே, 8 லட்சம் ஏழை குழந்தைகளினுடைய கல்வி நாசமாகி போய்விட்டது, உங்களுக்கு அக்கறை இல்லையா? தமிழ்நாட்டு ஏழை குழந்தைகள் மீது அக்கறை இல்லாமல் தமிழ்நாட்டிற்கு எதற்காக வந்தீர்கள்? அதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். தர்மேந்திர பிரதான் இந்த சாலை வழியாக செல்ல இருக்கிறார். நாங்கள் அவரை சந்திக்க இருக்கிறோம். அவரை சந்தித்து தமிழ்நாட்டினுடைய ஏழை குழந்தைகளுக்கான கல்விக்கான பணத்தை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்க இருக்கின்றோம். நாங்கள் அமைதியான முறையிலே இங்கே போராடி கொண்டிருக்கின்றோம். லட்சக்கணக்கான ஏழை குழந்தைகளுக்காக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இன்றைக்கு சாலையிலே நின்று போராடி கொண்டிருக்கின்றது. தர்மேந்திர பிரதான் வர வேண்டும், எங்கள் கோரிக்கையை கேட்க வேண்டும், எங்கள் மனுவை பெற வேண்டும். தமிழ்நாடு இந்தியாவிலே தான் இருக்கிறது.
தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கான பணத்தை ஏன் தர மறுக்கிறீர்கள்? தமிழ்நாடு இந்தியாவிலே இருக்கிறதா இல்லையா? நீங்கள் எதற்காக இங்கே வந்தீர்கள்? உடனடியாக நீங்கள் தமிழ்நாட்டினுடைய ஏழை குழந்தைகளுக்கான கல்விக்கான நிதியை விடுவிக்க வேண்டும் என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இங்கே தெருவில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தை தர்மேந்திர பிரதான் அவர்கள் புறக்கணித்து விட்டு மீண்டும் பணத்தை தரவில்லை என்றால் தர்மேந்திர பிரதானுக்கு எதிராக, மத்திய அமைச்சர்களுக்கு எதிராக கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தொடர்ந்து தமிழகத்துக்கு மத்திய அரசு இந்த நிதி வழங்காம வஞ்சிச்சுட்டே வருது. அடுத்த கட்ட போராட்டமா மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் என்ன பண்ண போகுது?
எந்த மத்திய அமைச்சர் வந்தாலும் சரி, விமான நிலையத்திலே கருப்பு கொடி காட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த இருக்கின்றோம்.
சென்ற முறை பார்த்தீங்கன்னா அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து இந்த கல்வித்துறை அமைச்சர் அவர் வந்தப்போ உங்களுடைய மனு வந்து வாங்கல அப்படின்ற மாதிரி நீங்க வந்து சொன்னீங்க. இப்போ மத்திய அமைச்சர் வாங்குவாங்கன்னு எந்த அளவுக்கு நம்புறீங்க?
ரெண்டு பேருக்குமே தம்ம மக்கள் மேல அக்கறை இல்லை. ஏழை குழந்தைகளினுடைய கல்வி மீது யாருக்குமே அக்கறை இல்லை. அந்த அக்கறையை ஏற்படுத்துவதற்கு தமிழ்நாட்டினுடைய ஏழை குழந்தைகளினுடைய உணர்வுகளை, பேச முடியாத அந்த குழந்தைகளினுடைய உணர்வுகளை, பேச முடியாத அந்த குழந்தைகளினுடைய பெற்றோர்களினுடைய உணர்வுகளை இந்தியாவினுடைய கல்வி அமைச்சருக்கு நாங்கள் தெரியப்படுத்த வேண்டும். நான் கேட்கிறேன், அந்த குழந்தைய எங்க போய் பேசும்? அந்த குழந்தைகளுக்கு பேசுறதுக்கு யார் இருக்கா? 8 லட்சம் குழந்தைகளுக்கான கல்விக்கான பணத்தை முடக்கி வைப்பது நியாயமா? மனசாட்சியோடு செய்கிறீர்களா நீங்கள்? மனசாட்சியை தூக்கி வீசிவிட்டு கொடுங்கோல்தனமாக இந்த மத்திய அமைச்சர் நடந்து கொண்டிருக்கிறார். ஒரு போரில் கூட குழந்தைகளை கொல்ல மாட்டாங்க. குழந்தைகளை கொல்வது மரபில்லை. ஆனால் நீங்கள் மத்திய அரசிற்கும் மாநில அரசுக்கும் இருக்கின்ற பிரச்சனையின் காரணமாக இன்றைக்கு மு.க. ஸ்டாலின் பாதிக்கவில்லை, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பாதிக்கவில்லை, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பாதிக்கவில்லை. 8 லட்சம் ஏழை குழந்தைகள் பாதித்திருக்கிறார்கள். எதற்காக நீங்கள் இப்படி செய்தீர்கள்? இந்த குழந்தைகளுக்காக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இங்கே போராடி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு இந்த குழந்தைகளுடைய கல்வி முக்கியம். பேச முடியாத குழந்தைகளுக்காக, வாய் திறக்க முடியாத குழந்தைகளுக்காக, ஏழை குழந்தைகளுக்காக மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இங்கே தெருவிலே நின்று போராடி கொண்டிருக்கிறது. தர்மேந்திர பிரதான் இங்கே வர வேண்டும், எங்களுடைய கோரிக்கையை பெற வேண்டும். நாளைக்கே தமிழ்நாட்டினுடைய நிதியை விடுவிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம், எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
உங்களுடைய போராட்டமும் கோரிக்கையும் வந்து எந்த அளவுக்கு மக்கள் மத்தியிலையும் மாணவர்கள் மத்தியிலும் ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் மத்தியிலே போயிருக்கு, மாணவர்கள் மத்தியிலே போயிருக்கு. அரசாங்கத்தை கண்டு பயந்துக்கிறாங்க. மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அரசுகளாக இருக்கிறது. அதனால் அவர்கள் போராடுவதற்கு தயங்குகிறார்கள். அவர்கள் சார்பாக நாங்கள் போராடுகிறோம். வேறு வழி என்ன?
எடப்பாடி பழனிசாமி இது குறித்து ஒரு அறிக்கை கூட விடலைங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை விட்டார். நாங்கள் போய் அவரிடம் பேசி அவர் ஒரு அறிக்கை விட்டார்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சண்முகம் அவர்கள் அறிக்கை விட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள் அன்புமணியாக இருந்தாலும் சரி, ராமதாஸாக இருந்தாலும் சரி, இரண்டு பேரும் அறிக்கை விட்டார்கள். ஆனால் பெரும்பாலான கட்சிகள் அறிக்கை விட்டதோடு இந்த பிரச்சனையை முடித்துக் கொண்டார்கள். ஆனால் நாங்கள் தெருவில் நின்று போராடுகிறோம். மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இயக்கங்கள் எல்லாம் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை. ஆனால் சாதாரணமாக நாங்கள் ஏழை குழந்தைகளுக்காக இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். பார்த்துட்டோம். மீறினா அவருக்கு சொல்லி எங்களை இறக்கி வாங்கி இந்த மனு வாங்கி சொல்லுங்க. மனு தயாராக தான் வச்சிருக்கோம். பாருங்க, ரெண்டு கோர்ட் ஆர்டர் பாருங்க. பாருங்க, இது வந்து கோர்ட் ஆர்டர்.
ஆடியோ கிடைக்கணும்.
சார் 10ஆம் தேதி நாங்கள் கோர்ட் சார் நாங்கள் 10ஆம் தேதி கோர்ட் ஆர்டர் வாங்கி வந்தோம் சார். பல முறை நாங்கள் அனுப்பிச்சு, பல முறை கொடுத்து, இதெல்லாம் இல்லாததுக்கு அப்புறம் கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி 10ஆம் தேதி ஆர்டர் வந்து 10ஆம் தேதி ஆர்டர்ல என்ன சொல்லியிருக்காங்க? மத்திய அரசாங்கம் பண்றது தப்பு. எல்லாமே அழகா நோட்டு அழகா இதுல வந்து கொடுத்தாங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்டை மீறி, சட்டத்தை மீறி, தீர்ப்பை மீறி அரசாங்கம் நடக்கிறாங்க. எங்களை சொல்றீங்க சட்டத்தை மீறுறீங்க, எங்களை கைது பண்றேன்னு. அவர் சட்டத்தை மீறி நடக்கிறார். அவர் யார் என்ன பண்ண முடியும் சார்? வாங்க சார். கட்டாய கல்வி உரிமை சட்டம் வந்து கடந்த 2009ல இருந்து இம்ப்ளிமெண்டேஷன். கடந்த 4 வருஷமா வந்து பணம் கொடுக்காதனால இன்னைக்கு 1.5 லட்சம் ஏழை குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல.
சார் ஏசு சார் கூட சேர்ந்துங்க.
நீதிமன்றத்தில் போய் நாங்கள் தீர்ப்பு வாங்கினோம்.
அங்கே போய் அங்கே போங்க சார், கவர் ஆகுங்க.
இந்த தீர்ப்பு வாங்கினதுக்கு பின்னாடி 10ஆம் தேதி நாங்கள் தீர்ப்பு வாங்கினோம். இந்த 45 நாளுக்கு பின்னாடியும் இந்த தீர்ப்பு வந்து அவங்க இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணல.
ரைட்டு, அந்த டைம் இல்லை. அனுமதி இருக்கா?
அனுமதி
இதை பற்றி ஏதாவது கொடுத்து அனுமதி காம்பவுண்ட் போகிறது அனுமதி அனுமதி மறுக்க முடியாது.
தகவல் மட்டும் சொல்லிருக்கேன்.
அரசு வந்துடுறீங்களா? இல்லை இல்லை இல்லை, டைம் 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 இல்லை.
வர்ற வரைக்கும்
வர வரைக்கும் இல்லைன்னா வேற ரூட்ல மாற்றி விட்டோம். இல்லை வேற ரூட்ல மாற்றி விட்டோம். நீங்கள் வண்டி கேளுங்க.
நாங்க ஒண்ணுமே பண்ணல சார்.
ரைட், அரசு சார், அரசு இல்லை
ஒண்ணுமே பண்ணல சார். சார் நாங்க ஒண்ணுமே பண்ணல சார்.
இதுக்கு அனுமதி இல்லை. அரசு சார், டீசெண்டா சொல்றேன். அரசு ப்ரிவென்ட் அரசு வண்டியில்
அதுவும் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அதான் சார், நான் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போயாச்சுங்க சார்.
இல்லை, பெரிய வண்டிகள் இருக்கு. நீங்க பர்மிஷன் கேட்டு ஏதாவது ஒரு ஆலோசனை பண்ணி கேட்கணுமா?
நான் நாங்க வந்து பர்மிஷன் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டும் போயிட்டோம்.
சரி சரி, அரசு அரசு சார்.
சரி வாங்க. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மத்திய அமைச்சரை கண்டிக்கிறோம், மத்திய அமைச்சரை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மத்திய அமைச்சரை கண்டிக்கிறோம், மத்திய அமைச்சரை, மத்திய அமைச்சரை, மத்திய அமைச்சரை, மத்திய அமைச்சரை, ஏழை குழந்தைகளை வஞ்சிக்காதே. மத்திய அமைச்சரே, மத்திய அமைச்சரே, ஏழை குழந்தைகளை வஞ்சிக்காதே. மத்திய அமைச்சரே, மத்திய அமைச்சரே, ஏழை குழந்தைகளை வஞ்சிக்காதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
சட்டத்தை மதிக்காத மத்திய மந்திரி, சட்டத்தை மதிக்காத மத்திய மந்திரி, சட்டத்தை தூக்கி கிழித்து தூக்கி வீசுகின்ற மத்திய மந்திரி வெளியேறு, வெளியேறு. தர்மேந்திர பிரதானே வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. தர்மேந்திர பிரதானே வெளியேறு. மத்திய அமைச்சரே, மத்திய அமைச்சரே, ஏழை குழந்தைகளின் கல்வியை நாசமாக்காதே, நாசமாக்காதே. ஏழை குழந்தைகளின் கல்வியை நாசமாக்காதே, நாசமாக்காதே. மத்திய அமைச்சரே, மத்திய அமைச்சரே, ஏழை குழந்தைகள் கல்வி பணத்தை விடுவித்து விடு, விடுவித்து விடு. ஏழை குழந்தைகளின் கல்வி பணத்தை விடுவித்து விடு, விடுவித்து விடு. மத்திய அமைச்சரே, மத்திய அமைச்சரே, தர்மேந்திர பிரதானே, தர்மேந்திர பிரதானே, வெளியேறு, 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 வெளியேறு. தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு. ஏழை குழந்தைகள் கல்வி பணத்தை, ஏழை குழந்தைகள் கல்வி பணத்தை முடக்கிய மத்திய அமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு அருகதை இல்லை, அருகதை இல்லை, அருகதை இல்லை, அருகதை இல்லை. பறிபோச்சு, பறிபோச்சு, கல்வி உரிமை பறிபோச்சு, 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 கல்வி உரிமை பறிபோச்சு, பறிபோச்சு, பறிபோச்சு. மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானே வெளியேறு, வெளியேறு. ஏழை குழந்தை கல்வி தடுத்த தர்மேந்திர பிரதானே, தர்மேந்திர பிரதானே, வெளியேறு, வெளியேறு. தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு.
காரியமே டக்குன்னு ரைட்டு சொல்லு.